ஹார்ஸ் பூமன் கிட்டே நான் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து அப்படின்னு ஹார்ஸ் ரைடர் அ பிக் ஃபேன் அண்ட் ஐ ஐ லவ் எக்டிஸ்ட் இன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் என்னோடய எல்லா படங்களையும் வந்து அது திருவிதா இருக்கு லாட்டி மன்னவா கண்ணீர் தோன்றியால் இப்போது பொன்னர் சங்கர் ஸோ எங்கெல்லாம் என்னால் முடியுமோ வந்து நான் வந்து இந்த ஹார்ஸ் ரைடிங் பண்ணியிருக்கேன் இட்ஸ் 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 அ பியூட்டிஃபுல் Uh, the or it's a beautiful animal and uh, just uh, it's a lovely feeling. You ride a horse and you ride a the love you have the of the body that happens between the horse and the rider is something beautiful. And uh, I'm very happy that's happening here. Horse uh, and Incident uh, uh ஒரு தடவை வந்து இப்போ நம்ம இதில் தான் பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து அந்த டேம் இருக்கு அந்த டேமில் நம்ம ஷூட் பண்ணிட்டு வந்தோம் ஒரு சீக்வன்ஸ் ஒரு பெரிய சாங் எடுத்துருந்தோம் அதில் வந்து நான் ரைட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும் சடனாக வந்து ஒரு இடத்துல வந்து குதிரை வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஜம்ப் பண்ணுற மாதிரி சீக்வென்ஸ் இருக்குது அது ஜம்ப் பண்ணும்போது அந்த குதிரை வந்து ஜஸ்ட் ஹெல்த்தை வந்து இறக்கு இறக்கும்போது அவ்ஸ் லைக் ஓகே அண்ட் அகேன் அந்த டைம்ல வந்து ஹார்ஸ் நியூ அது சென்ஸ் பண்ணிச்சு ஓகே சம்திங் ராங் சொல்லிட்டு இம்மிடியா ஸ்டாப் ஆகிடும் ரனிங் ஸோ இட்ஸ் அண்ட் குதிரை தெரியும் சொல்லுவாங்க ஸோ இட்ஸ் சம்திங் நைஸ் நீங்கள்

இல்லை அப்படி சாம்பியன்ஷிப் போகிற லெவலில் பாடுறாங்க பட் நான் வந்து ஒரு பேஷ்னட்டாக ஒரு கற்றுக்கிட்டேன் அண்ட் நான் போது அப்போ வந்து ஹிந்தி கிளப்பை ரைடிங் தான் கற்றுக்கிட்டேன் அங்கே வந்து ஒரு மிலிட்ரி ஆல்வாத்திருந்தார் ஸோ அவர்கிட்ட வந்து சில பற்றிங்களா அப்படி எப்படியோ அதாவது ஒரு ஓடுற குதிரை நம்ம எப்படி ஏறுது அதே சமயம் ஓடுற குதிரை எப்படி இறங்குறது அதுக்கப்புறம் லா ஆஃப் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாரு சேடல் இல்லாமல் இப்படி ஓடுறது ஸோ இது வந்து ஒரு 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 பேஷ்னட்டாக கற்றுக்கிட்டு இப்போது பாட முடியும் பார்த்திங்கன்னா இப்போ

லைக் கிரவுண்ட் லெவல் எல்லாத்துக்குமே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக இந்த ஒரு லீக்கே நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக வெளியே ரைடிங் ஃபுல்லாக மட்டும் இருந்ததுன்னா குழந்தைங்க மட்டும் வந்து கற்றுக்கிட்டு ஒரு சர்ட்டன் பாயிண்டில் ஸ்டாப் ஆகிடும் பட் இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா அது வந்து கார்ப்பரேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப்பில் கொடுத்து ரைடர்ஸை வந்து உருவாக்குவாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இன்டகிரேட் ஆகும் ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லீகே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்

ஸோ சீசன் டூ வந்து நம்ம பேன் இண்டியா லெவலில் எடுத்துகிட்டு போகிறோம் ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கோயம்புத்தூர் ஒன்று பெங்களூர் ஒன்று ஹைதராபாத் ஒன்று மகாராஷ்டிரா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் சீசன் த்ரீ வில் பி குளோபுலாக நம்ம பண்ணுற பிளானில் இருக்கும் அந்த லைக் அது துபாயில் நம்ம ரன் பண்ணணும் ஸோ ஒவ்வொரு இதுவும் லைக் ஃபோர் இயர்ஸ்க்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போது அந்த கண் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அண்ட் எல்லோரும் வந்து மாவலாக எதிர்பார்த்துக்கிறது போனால் எப்போ வருதுன்னு கடைசியில் வந்து இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் இப்போது டுவெண்ட்டி ஃபோர் அதாவது வர வெனஸ்டே முதன் கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் அனவுன்ஸ்மெண்ட் வச்சுருக்கோம் ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோன்னே மக்கள் ரொம்ப கொஞ்சம் அவங்கள வந்து இப்போ ரொம்ப நாள் ஆகிடுச்சு ஒரு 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 நல்ல விஷயம் அதாவது என்டர்டெயின் என்டர்டெயின்மெண்ட் சைட்லேருந்து ஸோ அது ஒரு சாங் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் எல்லோரும் தெரிய வரும் பழசு எதிர்பார்க்கலாம் புதுசு எதிர்பார்க்கலாம் டிஃப்ரெண்டாக பிரச்சனை எதிர்பார்க்கல எல்லா விதம் பிரச்சனை இப்போ இந்த படமே பெரிய பட்ஜெட் தான் அந்த வந்து ரைட்ஸே வந்து ஏழு கோடிக்கு வாங்கியிருக்கோம் இது மாதிரி யாரும் இல்லை அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஸ்டார்ஸ் அதாவது சிம்ரன் பிரியானன் கார்த்திக் சார் அப்புறம் சமுதிரக்கணி யோகி பாபு ஊர்வசி மாதிரி ஒரு நட்சத்திரம் பார்த்தாலுமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலுவல வந்து எல்லாமே ஒரு லார்ஜர் லைஃப் ஸ்கில் எடுத்திருக்கோம் சார் கண்டிப்பா வந்து மக்கள் பார்க்கும்போது டெய்லி டெய்லி என்ஜாய் வைட் அண்ட் அப்ரிஷியேட் சொன்ன மாதிரி சொன்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே நடிப்புல வந்து நல்லா தீம் போடுற மாதிரி இருக்கும் யாருக்கு அவங்களுக்கு வந்து காட்சிகள் கரெக்டாக இருக்கும் நினைக்கிறீங்களா சார் அதாவது அதனால் தான் அவங்களை செலக்ட் பண்ணோம் அவங்களுக்காக கரெக்டான ஒரு ரோல் அது ஆப்டான ரோல்னு சொல்லிட்டு வந்து அதுக்காக செலக்ட் பண்ணி அவங்களும் வந்து நாங்கள் கேட்டதும் அது அப்பாவோடய டைரெக்ஷன் வந்து சரி இந்த படம் நீங்கள் பண்ண சொன்னோடனே அவங்கள எந்த ஒரு கேள்வி கேட்காம கண்டிப்பாக வந்து எனக்காகவும் அப்பாவுக்கோ சரி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அவங்க எல்லாேருக்கும் நன்றியத்தை ஃபஸ்ட்பிட்ட சொல்லத்தை ஆசைப்படுறேன் சரிங்க அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜச்சந்திரன் மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டேரக்டர் தான் அண்ட் வந்து இந்த ப்ரெஸ்பீக் வந்து இது சகோதரர் விஜய் சார் இருக்கும் அதே மாதிரி பிரபுதா சார் இருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு படத்தில் வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே மூணு பேருமே ஒரே சீனில் நடந்துருந்தேன் டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து வெங்கட் வெங்கட்ஜியகிட்ட சொல்ல முடியும் என்கிட்ட சொன்னார் இன்றைக்கி மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படி தான் சார் காட்ட போகிறேன் அதே மாதிரி காட்டியிருக்காங்க அண்ட் நாங்கள் மூணு பேர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம் ஹாப்பி இப்போ மல்டி ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன் கண்ணு பண்ணியிருக்கேன் நான் பண்ணாத அப்பவே நிறைய மல்டி ஸ்டார் பண்ணியிருக்கேன் நம்ம திஸ் இஸ் த டைம் டு மல்டி வந்து எப்போ ஒரு ஆபிஷன் கிடைக்கிறதோ ஒரு கதை அமையதோ அப்போ வந்து கண்டிப்பாக எல்லா ஆக்டிவ் சேர்ந்து அவங்க வந்து நடிப்பாங்க ஸோ இந்த படம் மாதிரி அமைஞ்சிருக்கு அது வந்து இட்ஸ் சொல்லி தேங்க்ஸ் டு பிரபு அண்ட் ப்ரொடியூசர் ஏஜிஎஸ் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு மணி மிக பிரம்மாண்டமான படம் வந்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இது அமைஞ்சிருக்கு அண்ட் கண்டிப்பாக ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு இருபத்தி நாலு இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்ணுறோம் அது வந்ததும் வந்து அது அது வந்து பீப்புள் என்ஜாய் அது அப்படின்னு இன்டிட்டாக போட் வருது அது வந்து என்ஜாய் பண்ண போறாங்க அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ் பண்ணிட்டு வரும் அவ்வளோதான் இருக்கு தமிழ் சினிமா இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அது போட்டியே அந்த நல்ல விஷயம் அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் நான் கருதுறேன் அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பாக இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் இருக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு நான் நம்புறேன் நீங்க நடிச்சு பார்த்து நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன் ஸோ அது வந்து அந்த கதை வந்து திரும்ப அறிவியை வந்து பார்த்து வருதுன்னா நான் கண்டிப்பாக எல்லா படமும் சொல்லுவேன் நான் அது வந்து கடவுளை கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் நினைக்கிறேன் ஏன்னா இந்த ரசிகர்கள் ரசிகர்கள் அந்த அன்பும் அந்த ஆதரவு வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் என் மேலே உள்ள அன்பம் ஆதரவு வச்சிருக்காங்க அவங்களும் எனக்கு நன்றியை தெரிவிக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லவ் பண்ணுறது ரொம்ப கடினமான விஷயம் அது டைம் எடுத்து அதை ரசிக்கிறாங்க அது வந்து சொல்லும்போது ஆனால் ரொம்ப நல்லா இருக்கீங்க ரொம்ப நல்லா படிப்பைக்க சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது ஸோ ரசிகர் அறிவிக்கும் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தரோ பிரீட் இந்தியா நம்ம இண்டிஜினஸ் பிரீட்ஸ் எல்லாமே மிக்ஸ்டா தான் நம்ம வரோம் பண்றோம் ஒரு பிரீடா நம்ம பண்ணலாம் இண்டிஜினஸ் பிரீட்ஸும் இருக்கும் தரோ பிரீட்ஸும் இருக்கும் பிரசாந்த் அண்ணா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து ஆக்டிங் அண்ட் இதில் மட்டும் இருக்கும் பட் அவர் வந்து டெடிக்கேட்டாக சின்னது சின்ன ரைடிங் பழகி நிறைய கற்று ஸோ அவருக்கு அந்த ஆசஸோட ஃபீல் வந்து அந்த பாட்டமாக பார்த்து வச்சார் இப்போ எல்லாம் வந்து சினிமாக்காக அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கும் இவர் வந்து சினிமாக்காக இல்லை ஒரு பிடிச்ச விஷயமா அவர் பண்ணியிருக்காரு அவரதான் ஒரு அன் ரீசலை ஜெல் விஷயம் இப்போ அது மட்டும் இல்லாமல் ஹோலோன்னு பார்த்தீங்க வைங்களேன் இப்போ குதிரை சாவரி பார்த்தீங்கன்னா யார் வேணால் குதிரை மேலே ஏறி ஓடலாம் அது ஊட்டியில் இருக்கு நம்ம மேலே ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம் மெரினா பீச்சில் இருக்கு ஒரு ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம் ஆனால் அந்த மாதிரி ஹாஸ்டஸ் வந்து ட்ரெயின் வந்து அது அது மட்டும் தான் இப்போ போலோன்னு பார்த்திங்கன்னா ஹார்ஸஸ் தனியாக ட்ரெயின் பண்ணும் ஏன்னா இப்போ ஒரு குதிரைகிட்ட போயிட்டு ஒரு அப்படி கையை நீட்டால் குதிரை மிரணும் நீங்கள் பார்த்துருப்பீங்க பட் போலோ அந்த மேண்டல்னு சொல்லுவோம் அதை வச்சு அடிக்கும் போது அந்த குதிரை கண்ணுக்கு பக்கத்துலேயே போவோம் அதுக்கு பயப்பட அதை அது அது ட்ரெயின் பண்ணும்போதே அந்த வந்து அந்த மேண்டல் பயப்படாமல் இருக்கணும் அதே மாதிரி குதிரை வந்து மோதும் ரைடர்ஸ் மோதுவாங்க மோதும் போது திரும்பி வந்து அது மற்ற குதிரை வந்து எட்டி வைக்கக்கூடாது அது வந்து நிறைய ட்ரெயினிங் இருக்காது ஸோ டேக்ஸ் அது வெரி ஸ்பெஷல் ட்ரெயினிங் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ண குதிரைக்கு தான் வந்து இப்போ இன்சைட் தி போலோ காம்படிஷனில் அது மட்டும் ரைடரும் சரி ரைடரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்கில் இருக்கணும் ஏன்னா ரெண்டு குதிரை மட்டும்போது கீழே ஈஸியாக இருக்கும் சான்சஸ் இருக்குது அது விழாமல் இருக்கிறதுக்கு அதேமாதிரி இப்போ ஜென்டில்மேன் ஸ்போர்ட்டும் ஆடணும் ஸோ நிறைய செவரி டெக்னிக்கல் ஸ்போர்ட்ஸ் சொல்லாம் அண்ட் ரொம்ப கஷ்டம் பார்த்துட்டு ஈஸியாக இருக்கும் பட் அது இப்போ அந்த கேம் ஆடும்போது ரொம்ப கஷ்டம் ஸோ இது எல்லாமே வந்து உட்காந்து ட்ரெயின் பண்ணுறது குதிரையாக இருக்கட்டும் ரைடர்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நிறைய கேர் பண்ணுறாங்க

ஃனாங்க டேரெக்டர்னு சொல்லுவாங்க ஏன்னால் அதை அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியில் அண்ட் அவர்கிட்ட நடிக்கும் போது அவர் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சொல் சீன் சொல்கிற விதமும் சரி அதே மாதிரி வந்து அதை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற விதமும் சரி ரொம்ப அழகாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும் என்ன ஒன்றும் அழகாக சொல்லி அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார் யாரும் டென்ஷன் பண்ண மாட்டார் சட்டாக வந்து இப்போ யாராவது ஆர்டிஸ்ட் வந்து நான் வெளில போகணும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் முடிந்தால் உடனே அது சில டேட் வந்து அப்ட் ஆவாங்க அப்படின்னு அப்ட் இல்லாமல் இப்போ போயிட்டு நாளைக்கு வாங்க ரொம்ப கேஷுவாக எல்லாரையும் ரொம்ப லவ்விங்காக ரொம்ப அணுகிற ஒரு விதமே சரி யாராக இருந்தாலும் இங்கிலீஷ் வாலு லவ் தாப்பா அண்ட் அவரோட டைரெக்ஷனை வந்து இப்போ வந்து திரிபடம் பண்ணிருக்கேன் அண்ட் டெய்லி தான் ஒன்று அவர் வந்து கற்றுக்கிட்டே இருப்பேன் ஏன்னா நம்ம டெக்னாலஜி என்ன தெரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து என்ன வேறு எப்படி எடுக்கணும் அண்ட் அவர் வந்து எப்பயுமே அப்டேட் பண்ணிடுவார் அவரு இந்த இப்போ வந்து இப்போ இந்த இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன இருக்கும் என்ன பிடிக்கும் ஸோ அந்த விதத்தில் வந்து ஐ அப்ரிஷியேட் மஸ் ஃபினாமினல் டேரக்டர் இவ்வளோ அதை பற்றி பேசியிருக்கேன் கோட் பண்ணி ஃபுல்லாக சொல்லிட்டேன் நான் கண்டிப்பாக அந்த டைம் இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்து பீப்புள் தான் வந்திருக்கு அப்புறம் அந்த பற்றி பேசணும் அப்போ கோட் பற்றி கண்டிப்பாக பேசணும் இட்ஸ் அகேன் ஒன் மோர் பிளாட்ஃபார்ம் டு ஷோ அதாவது இப்போ மக்களுக்கு வந்து என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் தாங்க அவங்க வந்து தேட்டர் போய் பார்க்கும்போது அந்த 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 பார்க்குற அனுபவமே வேறு ஓடிடி வந்து நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் பண்ணிக்கிதோ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்குறது அது ஒரு அகைன் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுங்க சரி அது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கு சம்பந்தம் அதாவது ஒரு பிசினஸ் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அமையும் அதை நம்ம எதுவும் செய்ய முடியாது எதுவும் சொல்ல முடியாது இப்போ எல்லாமே பிசினஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரீசன் தான் சின்ன இல்லையா அதுக்கு இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இருக்கு இப்போ சின்ன படங்களுக்கு தான் நிறைய சின்ன படங்கள் போகிறதுக்கு சின்ன படம் பெரிய படம் கிடையாது எல்லாமே கதை கதை சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அது சின்ன படம் பெரிய படம் ஹிட் ஆகும் அது ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இப்போ கண்டிப்பாக வந்துட்டு அது அவைலபிளாக இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இப்போ இன்னொரு ரெண்டு வருஷம் இருக்கு

என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து இப்போ ஹார்வொர்க் போட்டு ஒரு படம் எடுக்கறாங்க அந்த ப்ரொடியூஸ் வந்து செலவு பண்றாங்க நடிகர் வந்து கஷ்டப்பட்டு கசமெண்ட்டு நடிச்சிருக்காங்க ஸோ அந்த ரெஸ்போர்ட்டை வந்து நான் பாராட்டேன் இந்த வந்து என்ன செய்தியில் வந்து நிறைய படங்கள் இல்லை ஆமா ஆமாம் சோஷியல் மீடியா இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையோட ஆமாம் அது அவ்வளோ ஒரு ஃபோர்த்து இப்போ ஒரு படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது ஒரு படம் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காம போகிறதுக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது பிடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது ஸோ அது அவங்கவுங்க கருத்து அது அதுக்கு வந்து சுதந்திரமாக வந்து சொல்கிறதுக்கு நிறைய மீடியம்ஸ் இருக்குது அது வந்து இன்டர்நெட் இருக்குது யூடியூப்பு ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் நிறைய இருக்குது ஸோ வந்து அவங்க அவங்க கருத்தை சொல்லும்போது நான் நான் வரவேற்கிறேன் ஆமாம் ஆமாம் நீண்ட நாள்னா இப்போ ஒரு மூணு வாரமும் தான் வந்தேன் அது மாதிரி ஒரு ஆர்வமாக இருக்கேன் ஸோ அதனால நீண்டான் இப்போ திரும்பி பண்ணுறேன் மீடியா பண்ணுறேன் ஆமாம் கண்டிப்பாக அதாவது இப்போ மீடியா அப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸு எனக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேமிலி மாதிரி இருக்காங்க ஸோ இவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு சந்திச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் இந்த பீப்பிள் மூலியமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு ஸோ என்னுடைய மீடியா நண்பர் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபார் ஆன்லி சப்போர்ட்டிங் மீ எப்பவுமே கூட வந்துருக்கீங்க ஒரு பக்க பலம் வந்திருக்கீங்க அதுக்கு என்ன நன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் வரலன்னா உங்களோட சப்போர்ட் இப்போ விஜய் சார் அதாவது கொடுக்குற ஒரே பதில் வந்து மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவனுக்கு என்ன சப்போர்ட்